வணக்கம் மக்களே. நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் ஜலந்தரில் வந்து போஸ்டிங்கில் இருந்தோம் அப்படின்ட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே என்னென்னலாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியாதுல்ல, ஆர்மியில் வந்து எப்படிலாம் ஃபேமிலிலாம் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ரூல்ஸ் இருக்குது. நிறைய நமக்கு வந்து பாதுகாப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய தெரியாத விஷயங்களை சொல்லி கொடுப்பாங்க. கரண்ட்டாக வந்து அதாவது என்ன சொல்கிறதுனா, வீட்டில் நம்ம ஆர்மி குவார்ட்டர்ஸ்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா மக்கள் யாரும் வந்து உள்ளே வர முடியாது. நம்ம நினச்சா மட்டும்தான் வெளியே போக முடியும். அப்புறம் சேஃபான ஒரு செக்யூரான ஒரு இடம் மாதிரி இருக்கும். என்ன சொல்கிறதுன்னு யாரும் வந்து இல்லீகலாக உள்ளே வர முடியாது. ஆர்மி பீப்புள் மட்டும்தான் உள்ளே இருப்பாங்க. அவங்க குழந்தைங்க வந்து பார்க்கெல்லாம் உள்ள வசதியெல்லாம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. நல்லா விளையாடலாம். கடைகள் பார்த்தீங்கன்னா அந்த கே கேன்ட்டுக்குள்ளேயே அந்த குவார்ட்டர்ஸ் பக்கத்துலேயே கடைகள்லாம் இருக்கும். காய்கறி வாங்கிக்கலாம். அது போக சுற்றி பார்க்கணும் அப்படின்னா மட்டும்தான் வெளியே போகணும். தேட்டர் பார்த்தீங்கன்னா சினிமா பார்க்குறதுக்கு தேட்டர் இருக்கும். அது கூட நம்ம வந்து படம் வந்து மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. வாரத்துக்கு ஒரு படம் சேஞ்ச் பண்ணுவாங்க. நம்ம படம் பார்க்க போய்க்கலாம். வசதி வாய்ப்பு பார்த்தீங்கன்னா குவார்ட்டர்ஸில் எக்கச்சக்கம். அப்புறம் நான் வந்து ஸ்ட்ரகிள் பண்ண விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து எனக்கு லாங்குவேஜ் தெரியாது. ஃபஸ்ட்டு ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா மொழி தெரியாது. மொழினா ஒரு சின்ன வார்த்தை இங்கே வா அப்படின்னு கூட தெரியாது. என்ன பண்ணுற ஏது பண்ணுற எதுவுமே தெரியாது. அப்படி பிளாங்காக இருக்குது. நம்மளோட லைஃப் எப்படி போச்சுன்னா, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஒர்க் போயிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக இருக்கக்கூடியவங்கள அந்த ஒரு ஃபைவ் அஞ்சு மணிக்கு வராங்க அப்படின்னா ஆறு டு ஏழு எட்டு மணி அந்த மூணு மணி நேரம் மட்டும் அவர் கூடவே சேர்ந்து பார்க் போகிறது, அந்த குவார்ட்டர் சுற்றி போகிறது, அப்புறம் வெளியில் போகிறது, கடைக்கு போனால் அவர் ஏதாவது வாங்கி கூட்டு போய் ஷாப்பிங் பண்ண போகும்போதெல்லாம் அவரோடையே போகிறது, அப்புறம் அவரோடையே வர்றது, அப்புறம் அதே மாதிரி தான் லைஃபு. மொழி தெரியாது. அப்புறம் யாருக்கிட்ட பேச முடியும்? அந்த குவார்ட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய இருபத்தெட்டு ஸ்டேட்டில் உள்ளவங்க கூட அந்த குவார்ட்டர்ஸில் இருப்பாங்க. ஸ்டேட்டில் உள்ளவங்க எல்லாரும் எப்படி சொன்னது, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெஸ்ட் பெங்கால், எல்லா லாங்குவேஜுக்காரவங்களும் இருப்பாங்க. நமக்கு தமிழ் மொழி, ஆனால் பொதுவான மொழி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹிந்தி. ஹிந்தி தெரிஞ்சால் எல்லா ஸ்டேட்டுக்காரங்களுக்குமே ஹிந்தி தெரியுது. நமக்கு ஹிந்தி தெரியாது. நம்மளுக்கு லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷு கொஞ்சம் அரைகுறையாக தெரியும், தமிழ் ஃபுல்லாக தான் தெரியும். ஆனால் ஹிந்தி சுத்தமாக தெரியாது. அப்புறம் என்ன பண்ணலாம், கவலையாக இருக்கும். மொழி தெரியாது, யார்கிட்டையும் பேச முடியாது. நல்லதோ கெட்டதோ நம்ம ஹஸ்பண்ட் மட்டும்தான் நமக்கு. அதனால் நம்ம ஹஸ்பண்டோட போகிறது வர்றது அந்த மாதிரி. திரும்ப பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு மாதத்தில் ஒரு நாள் நினைக்கிறேன், மாதத்தில் ஒரு நாள், ரெண்டு மாதத்துக்கு ஒரு நாளாக ஞாபகம் இல்லை, ரெண்டு மாதத்துக்கு ஒரு நாள் ஒரு நாள் வந்து வெல்ஃபேர் வைப்பாங்க. அந்த வெல்ஃபேர்னால் என்னென்னு எனக்கு ஃபஸ்ட்டு தெரியவே செய்யாது. என் ஹஸ்பண்ட் என்ன சொல்லுவாங்கன்னா, வெல்ஃபேர் வைப்பாங்கன்னா எல்லா லேடிஸும், அதாவது குவார்ட்டர்ஸில் இருக்க எல்லாவங்களும் போயிட்டு அவங்க நிறையா வந்து இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு வந்தால் போதும், ஸ்நாக்ஸ் கொடுப்பாங்க, சாப்பிட்டுட்டு வந்துரு, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கண்டிப்பாக போகணும், போகாமல் இருக்கக்கூடாது. அது வந்து போகாமல் இருந்தால் நம்மளோட ஹஸ்பண்டோட நேம் வந்து அங்கே இப்போ நம்ம அது சொல்கிற பின்னாடி எப்படின்ட்டு, ஏன் போகாமல் இருந்தால் எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னு சொல்கிறேன். இப்போ போகிறது அப்படின்னா வண்டி வரும். நமக்கு பக்கத்துலேயே யூனிட், அவங்க வேலை பார்க்குற யூனிட்டாக இருந்தால் பக்கத்துலேயே நடந்து போயிடலாம். இல்லை அப்படின்னா அதுக்குன்னு ஸ்பெஷலாக வண்டி வரும். அந்த வண்டியில் ஏறி எல்லாருமே போனால் அந்த இடத்துலயே விட்டுருவாங்க. திரும்ப அந்த ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கப்புறம் ஏற்றி கொண்டு வந்து வீட்டிலேயே விட்டுருவாங்க, குவார்ட்டர்ஸ்குள்ளே. நம்ம அதுக்கெல்லாம் ரிஸ்க் எடுக்க தேவையில்லை, தனியாக செப்ரேட்டாக போகணும்னு அவசியம் இல்லை. ஆனாலும் ஒரு விஷயம் இருக்குது, மொழி தெரியாது, யா ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, யார் கூட போவோம் என்ன போவோம்னு ஒன்றும் தெரியாது. அப்படி இருக்க பட்சத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவர்கிட்ட சொல்கிறேன், எனக்கு விருப்பம் இல்லை, நான் போகலை அப்படின்னு சொல்லி. ரொம்ப அதாவது குவார்ட்டர்ஸுக்கு போனாலே எல்லாருமே சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம் வந்து வெல்ஃபேர் இருக்கும், ஜாலியாக இருக்கும், என்ஜாய் பண்ணலாம், ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம், சாப்பாடு கொடுப்பாங்க, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம், நமக்கு அன்றைக்கி வேலையே இருக்காது, வீட்டிலேயே சமைக்க தேவையில்லை அப்படின்னு சந்தோஷப்படுவாங்க. ஆனால் நான் வந்து போக மாட்டேன் போக மாட்டேன்னு அழுவேன். உண்மையிலே போக மாட்டேன்னு அழுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு மொழி தெரியாது, ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, நான் போனால் தனியாக இருக்கணும். அப்படி இருக்க பட்சத்தில் பண்ணுவாங்க என் ஹஸ்பண்டு, பக்கத்து வீட்டில் வேறு லாங்குவேஜ் மொழிக்காரங்க, ஏதாவது மராட்டி இல்லைன்னா ஆந்திரா தெலுங்குக்காரங்க தான் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா தெலுங்குக்காரங்க ஒருத்தவங்களை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு வந்து தெலுங்கு நல்லா தெரியும், அதுபோக ஹிந்தி நல்லா தெரியும், இங்கிலீஷ் வந்து நம்மளை மாதிரி தான். அப்படி இருக்கும்போது தெலுங்குக்காரங்களுக்கு வந்து கொஞ்சமாவது நம்ம சவுத் சைடு தானே மொழி வந்து ஒட்டும், தெலுங்கு மொழி வந்து வேறு மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது கூட நாலேஜ் இல்லை. இப்போ கேரளா மொழி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மலையாளம் வந்து தமிழுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ரிலேட்டடாக ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிடலாம். ஆனால் தெலுங்கு கம்ப்ளீட்டாக தமிழ்லேருந்து வேறுபட்டு இருக்குங்கிறதே தெரியாது எனக்கு. சரி தெலுங்குக்காரங்க தானே சவுத் சைடு தான் அப்படின்னு சொல்லி அவங்க கூட அனுப்பி விட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா அவங்க மொழிக்காரங்க நிறைய இருந்தாங்களா, ஃப்ரெண்ட்ஸ் நிறையா. அப்போ அவங்க கூட அனுப்பிவிட்டாங்க. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க கூட தான் போனேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வெல்ஃபேர் போய் அங்கே என்ன நடந்துச்சு, நான் எப்படி சமாளித்து வந்தேன், அப்புறம் வந்து நான் போகலைன்னா எப்படி வந்து ஹஸ்பண்டோட நேம் வந்து அங்கே மாட்டோம், நான் போகலைன்னு எப்படி கண்டுபிடிப்பாங்க, அவ்வளோ பேர் இருக்காங்கல்ல, அதை எப்படி கண்டுபிடிப்பாங்க, அப்புறம் வெல்ஃபேர்னால் என்ன, அங்கே என்ன நடக்கும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி.